பெண்கள் மிதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதமா இருக்கு. பெண்கள் வந்து அதிகப்படியான அளவுக்கு நீங்க மேக்கப் போடுறீங்க அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை அதிகபட்சம் பெண்களை விமர்சனம் செய்யும் போது என்னவா இருக்கு? அவங்க மேக்கப் போடுறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய உடை தொடர்பான விமர்சனங்களை வைக்கிறீங்க. இதை தாண்டி ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு நீங்க விமர்சனம் செய்யறீங்க? ஒரு பெண் மேக்கப் போட்டுட்டானா அவளை மேனாமினிக்குன்னு சொல்லிடுறீங்க.
ம்.
இல்லைன்னா அவ உடை தொடர்பான விமர்சனங்களைத்தான் இந்த ஆண்கள் காலந்தோறும் வைக்கிறார்களை ஒழிய அதை தாண்டி அவளை குறை சொல்வதற்கு ஒரு பொருளும் உங்களுக்கு கிடைப்பதே கிடையாது.
அதில் அழகி போட்டியில் கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அப்படியே ஒல்லியாக ஸ்லிம்மாக இருக்கணுமா. அப்போ ஆண் அழகன் போட்டியும் அப்படித்தானே இருக்கணும், ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு தானே கொடுக்கணும். அது பார்த்தா போல பெருசு இது மாதிரி பயங்கரமாக இருக்கார் ஆன்னுட்டு இவர் தான் ஆண் அழகனா.
இந்த சமுதாய நிச்சயமா நடுவர்களே, இந்த சமுதாயத்தை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க விருப்பப்படுகிறேன். ஆண்கள் மறுமணம் செய்வதை கூட இந்த சமுதாயம் அங்கீகரிக்கிறது, ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் ஒரு பெண் மறுமணம் செய்து கொள்வதாக போகிறாள் என்று செய்தி கிடைத்தாலே அதை விமர்சிக்கும் பொருளாக மாற்றி விடுகிறார்கள். ஏன்?
ம்.
ஐயா முத்துநிலவன் ஐயா சொன்ன மாதிரி தகுதி இருக்கா, உங்களுக்கு அறிவு இருந்தா அதை செய்யுங்கிறாங்க. நான் கேட்கிறேன், தகுதி அறிந்து ஆசைப்படுங்கள் என்று நீங்கள் சொல்வது உண்மை, நியாயம். ஆனால் என்னுடைய தகுதி என்பதை நீங்கள் எப்படி முடிவு செய்ய முடியும்?
சபாஷ்.
அது எனக்கான தகுதி.
ம்.
யதார்த்தமா சொல்லணும்னா சமைக்கிறது நாங்க, சாப்பிடுறது நீங்க, உழைக்கிறது நாங்க, ஊர் சுத்துறது நீங்க, சேமிக்கிறது நாங்க, செலவழிக்கிறது நீங்க. பண்டிகை அன்னைக்கு கூட ஒரு நைட்டிய போட்டுட்டு பலகாரம் செய்யறது நாங்க. அன்னைக்கு போய் எந்த தேட்டர்ல எந்த படம் பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறது நீங்க அப்படின்னு சொன்னா எங்க பெண்களுடைய உழைப்பு மதிக்கப்படுது?
படம் பார்த்துட்டு வந்தால் கூட பரவாயில்லம்மா, போகிறப்ப ஒரு ஆளாக போய் வர்றப்ப நாலு ஆளாக வருது சில ஆள். பக்கத்து வீட்டில் போய் அதை போய் அப்புறம் உடனே வந்து இங்கே தகவல் கொடு, ஆம்புலன்ஸ் மாதிரி இன்னும் வீட்டுக்காரங்க படுத்து கிடக்குறாரு, ஏன் முடியாமல் படுத்து கிடக்குறாரு. அது பார்த்தா சாக்கடைக்குள்ள கிடந்து பண்ணி கூட பேசுகிறாரு, வீட்டுக்கு வந்துட்டேன்னா என்ன என் பயலுக்கு உள்ள முடி இருக்குன்னு பன்னிக்குட்டியை கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுறது பூரா இந்த குரூப் தாம்மா. இந்த குரூப்பு நான் பொதுவாக ஆண்களை சொல்கிறேன்.
உண்மைங்க. இன்னைக்கு ஒரு மனைவியை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்க, வெளி இடத்துக்கு கூட்டிட்டு போறீங்கன்னா she is my wife அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு பதிலா she is my life அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி பாருங்களேன். அவளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கிறது வேறங்க.
ம்.
பொதுவாகவே பெண்களுடைய உலகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறியது. அவள் என்ன பண்ணுவானா, ஒட்டுமொத்த அன்பையும் ஒரே நேரத்துல வெளிக்காட்டிடணும். அது அப்பாவானாலும் சரி, அண்ணனானாலும் சரி, கட்டின கணவனானாலும் சரின்னு தான் நினைப்பா. உங்களுக்கு வேணா பெண்கள் காட்டக்கூடிய அதிகப்படியான அன்பு தொல்லையாக தெரியலாம், ஆனால் அது ஒருபோதும் பொய்யாக இருக்காது. இன்னைக்கு எல்லாருமே ஒரு விவாதத்தை பத்தி பேசணும். இன்னைக்கு பேருந்து பயணம். அழகா ஒரு கவிஞர் சொன்னார், பேருந்தில் இடிபாடு, பக்கத்தில் தடிமாடு, பண்பாடு படும்பாடு, பெண்பாடு பெரும்பாடுன்னு சொன்னா இன்னைக்கு பெண்களுடைய வாழ்க்கை அப்படிதாங்க இருக்கு. அதை மறுக்கவே முடியாது.
தடி மாடெல்லாம் டீல் பண்ணால் தார் குச்சி கையிலேயே வச்சுக்கணுமா.
தப்பே இல்லைங்கிறேன்.
இன்னைக்கு வேலைக்கு போற இடத்துல கூட சக பணியாளர்கள் கிட்ட சகஜமா கொஞ்சம் பேசி பழகிட முடியுதா? உடனே மெசேஜ், உடனே வீடியோ கால். ஒரு பெண் இன்னும் எத்தனை விஷயங்களை தான் பொறுத்து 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 இந்த சமுதாயத்துல எழுந்து நிக்க முயற்சிப்பாள் சொல்லுங்க? ஆண்களுக்கு மரணம் என்னவோ ஒரே ஒரு முறை மட்டும்தான். ஆனால் பெண்ணை பொறுத்தவரை நீங்கள் அவள் மீது வைக்கக்கூடிய நடத்தை சரியில்லாதவள் என்கிற விமர்சனத்தை நீங்கள் ஒவ்வொரு முறையும் அவள் மீது போடும்போது ஒவ்வொரு முறையும் அவள் மரணித்து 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 மீண்டும் உயிர் தெழுந்து கொண்டே இருக்கிறாள். குடும்ப பாரத்தை மீண்டும் சுமப்பதற்காகன்னு சொன்னா எப்படி நீங்க பெண்களை மதிக்கிறீங்கன்னு உங்களால மனசாட்சி இல்லாம பேச முடியுது?
அன்னைக்கு இதை கூட ஒரு பெண் தாம அழகாக எழுதியிருக்கிறா. அன்றைக்கு சீதை ஒரு முறைதான் தீக்குளித்தாள், ஆனால் இன்றைக்கு நான் தினம் தினம் என் கணவனுடைய வார்த்தைகள் உருவாக்குகிற சிதைகளில் தீக்குளித்து கொண்டே இருக்கிறேன். உடம்ப சுடுற தீயை விட உள்ளத்தை சுடுற தீ வந்து ரொம்ப மோசமானது இல்லையா?
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த 10 வருடங்களாக தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற பேரை கொடுத்து அங்கீகாரம் பண்றீங்க. ஆனா அந்த ஹவுஸ் ஒய்ஃப், ஹோம் மேக்கருக்கான வேலை என்ன தெரியுமா? நீங்க சொன்ன மாதிரியான அனைத்து வேலைகளும் அவ செய்யறா. இவ்வளவு ஏங்க, யதார்த்தமா சொல்லணும்னா நாளைக்கு என்ன சமைக்கணுங்கிறத நைட்டு தூங்கும் போது முடிவு பண்ணிட்டு படுத்தாதாங்க பொழுது நல்லபடியா விடியும். இல்லாட்டி அவளுக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.
சபாஷ். முத நாளே காய்கறி பூரா நறுக்கி வச்சிடணும். அப்போ தான் காலையில் ஒரு 8 மணிக்கு வேலைக்கு போக முடியும்.
ஏங்க காய்கறி கூட நறுக்க வேணாங்க, அந்த வெங்காயத்தையும் பூண்டையும் எங்கேயாவது கொஞ்சம் உரிச்சாவது கொடுக்குறீங்களாங்க ஆண்கள் நீங்க எங்களுக்கு?
அந்த வெங்காயத்துக்கு அதெல்லாம் தெரியாதுமா.
இன்னைக்கு தோசை சுட சரியில்லை. பொதுவாகவே நீங்க பெண்களுக்கு வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா சமையல் செய்ய தெரியலன்னு சொல்றீங்க. தோசை அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு டிஃபன் பொருள் தான் நடுவர்களே, உங்களுக்கு தெரியாதது இல்ல. ஒரு வீட்டுல 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர் ஒருத்தர் 4 தோசை சாப்பிட்றாங்கன்னா ஒரு வேளை ஒரு பெண்ணானவள் 20 தோசை ஊத்தணும். 20 தோசை ஊத்துற வரைக்கும் 20 நிமிஷம் அந்த இடத்துல நிக்கணும். கொஞ்சம் நகர்ந்து போனாலும் அந்த தோசை தீஞ்சு போயிடும். அப்ப 20 நிமிஷம் நின்று அந்த பொண்ணு தோசையை ஊத்தி முடிக்கும் போது தோசையோட மாவோட ஸ்மெல் ஏறி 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 அந்த பொண்ணுக்கு தோசையே தெவட்டி போயிடும். நீங்க எல்லாம் சாப்பிட 4 தோசை ஊத்தி கொடுத்த அந்த பொண்ணு அவ சாப்பிடறதுக்கு ஒரு தோசை மட்டும்தான் ஊத்தி கொடுப்பா. ஏன்னா அவளுக்கு அந்த தோசை தெவட்டியே போயிடும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உண்மையிலே இப்போ கற்பனை பண்ணி பார்த்தா பயமாக இருக்குமா? ஒரு நாளைக்கு 20 தோசைன்னு வைங்க ரப்பா, ஒரு மாதத்துக்கு எவ்வளவு தோசை, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தோசை? அப்போன்னா ஒரு பெண் வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு தோசை சுட்டிருப்பா. இந்த தோசையை அவள் சாப்பிட வேற செய்ய வேண்டியிருக்கு. அவளே செய்கிறத சாப்பிடவும் முடியலைல்ல. அது சரி, யோசிச்சு பாருங்க.
முடியலைங்க,
வாழ்க்கை பூரா வச்ச சாம்பாரை மட்டும் கூட்டி பார்த்தா கிட்டத்தட்ட வீராணம் ஏரியை விட பெருசால இருக்கும் போல இருக்கு.
நிஜமா.
அவ்வளவு சாம்பார் வச்சிருக்காயா வாழ்க்கையில். இதுக்கு பூரா தின்னுபிட்டு பேச்சதை பாருங்க, தகுதிப்படுத்திக்குவான்.
அதனாலதான் பையனை இட்லி மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்த அம்மான்னு சொல்றாங்க, தோசை மாதிரி புரட்டி புரட்டி எடுத்தா மனைவின்னு சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
அடிக்கிற அடியில் பூரி மாதிரி வீங்க வேண்டாமா?
ஆல்கஹாலுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் அடிமையான ஆண்கள் எப்படி எங்களை மதிப்பாங்க?
ம்
இதுதான் எங்களுடைய கேள்வி. என் கணவர் கிட்ட என்ன சொல்றது நடுவர்களே, என் கணவர் என் மாமியார் கிட்ட கேட்டா கூட நான் ஒத்துட்டு இருந்திருப்பேன். கூகுள் அசிஸ்டன்ட்ட போய் கேட்கிறாரு எங்க வெட்டிங் டே எப்போன்னு. அது உடனே எனக்கு உங்கள் பிறந்த தேதி தான் தெரியும், மற்ற விவரம் எதுவும் தெரியாதுங்கிறார்.
ம்
வாழ்க்கை இந்த அளவுக்கு போதுங்க. இன்னைக்கு ஆண்கள் மதிக்கிறீங்கன்னு சொல்றீங்கல்ல, குழந்தை வளர்ப்பு,
எதுக்கும் பத்திரிக்கையை ஒன்று டவுன்லோட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
குழந்தை வளர்ப்புன்னு ஒரு விஷயங்க. குழந்தை வளர்ப்புல PhD பண்ணவ பெண் தான். அந்த குழந்தை வளர்ப்புல குழந்தை அழ ஆரம்பிக்கும் வரைதான் ஒரு அப்பாவினுடைய பொறுமை இருக்கும். ஆனால் குழந்தையின் அழுகை அடங்கும் வரை ஒரு அம்மாவின் பொறுமை இருக்கும்னு சொன்னா, இன்னைக்கு குழந்தைகளை முறையா வளர்க்கிறோமே, அந்த குழந்தைங்களே எங்களை மதிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு
ஆனால் சில சினிமா தேட்டரில் பார்க்குறேன், புள்ள அழுதோன்னு அப்பந்தாமா தூக்கிட்டு தியேட்டரை விட்டு வெளியே போகிறான். அது நடக்குது.
அது ஏதாவது பாட்டு போட்டிருப்பாங்க, அந்த இன்டர்வல் கேப்பை பயன்படுத்தி எப்படி போறதுங்கிறதுக்காக அப்படி போயிருப்பாங்க நடுவர்களே, வேற ஒண்ணும் இல்லை,
அப்படி போகிறதுக்கு புள்ளையுமா தூக்கிட்டு போவான்.
வேற காரணம் சொல்ல முடியாதுல்ல நடுவர்களே. இன்னைக்கு பல பெண்கள் திருமணமானத்திற்கு அப்புறம் அனுபவிக்கக்கூடிய பல கொடுமைகளையும் தாங்கி கொண்டு வாழ்கிறார்கள்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் குழந்தை இருக்கேங்கிற ஒரு காரணம் தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க அதிகப்படியா ஒண்ணுமே பெண்களை மதிக்க வேணாங்க. நீங்க சொல்ற மாதிரி தட்டுல வச்சு செவ்வாய் வெள்ளி பூஜை பண்ணி அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே வேணாம். சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. உனக்கு என்னம்மா வேணும்னு கேளுங்க. உனக்கு எதுவும் பிரச்சனையாமா, எதுவும் உனக்கு சொல்லணுமான்னு இருக்குன்னு வாரத்துக்கு ஒரே ஒரு அரை மணி நேரம் அந்த பெண் கூட உட்கார்ந்து பேசுங்கங்க. அவ எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரியும். பெண் புத்தி பின் புத்திங்கிறதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கு எப்படி ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பெண் காரணமா இருக்கிறாள்னு சொல்றாங்களோ அதே போல ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு ஆண் தான், அதுவும் குறிப்பாக கணவன் தான் காரணமாக இருக்கிறான். கணவன் காரணமாக இருப்பான் என்ற நம்பிக்கையில் தான் அந்த மனைவி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறாள்னு சொன்னா, தயவு செய்து அந்த நம்பிக்கையை மட்டும் நிறைவேற்றுங்கள் என்று உரிமையோடு கேட்டுக்கொண்டு இந்த ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மே தின சிறப்பு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நல்வணக்கம்.
ஏ அப்பா, இப்போ பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். 3 பேர் மிதிக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு உதாரணங்களை சொல்லி பேசியிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அணியினுடைய சார்பில் வருகிற அன்பிற்கினிய சகோதரர் பேராசிரியர் சரவணன் அவர்களுக்கு இருக்கிறது. வாங்க சரவணன், வாங்க.
காலத்தாலும் கோலத்தாலும் மாறாத பொக்கிஷம் அன்னையையும் அன்னை தமிழையும் வணங்கி நிகழ்வினை துவங்குகின்றேன். எல்லா இடத்திலையும் பெண்களுக்கு முக்கியத்துவம் மதிப்பும் அதிகரித்து விட்டது நடுவர்களே. இப்போ நீங்கள் எடுத்து பாருங்க, ஸ்மார்ட் கார்டு முன்னாடி ஆண்களுடைய புகைப்படம் இருந்துச்சு, இப்போ மாறிக்கிட்டே வருது.
ம்
எல்லாத்துலேயும் குடும்ப தலைவரை விட குடும்ப தலைவியினுடைய புகைப்படம் எல்லா இடத்துலையும் அவங்களோட புகைப்படம் தான் வந்துகிட்டு இருக்கு. இதில் குடும்ப அட்டையில் கூட உங்களுக்கான முக்கியத்துவம் அதிகரித்து விட்டது. அப்போ எப்படி உங்களை நாங்கள் மிதிக்கிறோம்னு சொல்றீங்க? இதான் என்னுடைய கேள்வி.
அதிலே வந்து சொன்னாங்க, நாங்கள் வீட்டில் தோசை சுடுறோம், 20 தோசை. இதை எண்ணிருக்காங்க பாருங்க உட்காந்து, யார் யார் எவ்வளவு சாப்பிட்றாங்கன்னு. எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுமா அதெல்லாம். ஆளுக்கு 4 தோசை, ஒரு நாளைக்கு 20 தோசை ஊற்றுகிறோம் என்றால் எங்களால் அந்த ஒரு தோசை சாப்பிட முடியுமா? நீங்கள் தான் ஊற்றுறதுக்கு முன்னாடியே 5 இட்லி சாப்பிட்டுட்டு தானே ஊற்றவே போகிறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு பசி வரும்? அதுக்கப்புறம் ஒரு தோசை தான் சாப்பிட முடியும். 5 பேருக்கு வேணால் நீங்கள் ஊற்றலாமா? நாங்கள் பெண்களின் உழைப்பை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் 5000 பேருக்கு சமைக்கணும்னா எங்கள் ஆண்கள் தானமா போய் தோசை ஊற்ற முடியும், ஆண்கள் தானமா சமைக்க முடியும். அதை மறந்துட்டீங்களே அப்படிங்கிறதான் என்னுடைய வருத்தம், வேற ஒன்றும் இல்லை.
நதியா என்ன கேட்குறாங்க, ஹோட்டல்லெல்லாம் ஃபேமிலி தோசைன்னு இவ்வளோ பெருசு ஊற்றுறீங்களே, ஃபேமிலியில் என்னைக்காவது ஒரு தோசையாவது ஊற்றிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆ அதெல்லாம் ஊத்துறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஒரு நாள் ஊற்றி பழக்கப்பட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளே ஊற்றிக்கிட்டு இருக்க மாதிரி கண்டிஷன் ஆயிருங்கிறனால தான் நம்ம தெரியாத மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன் ஊற்றுனாதான் என்ன?
கணவன் திட்டுகிறான், கணவன் திட்டுகிறான். வள்ளுவரே சொல்லியிருக்காருமா, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரியும்னா என் தாத்தன் வள்ளுவன். அப்பவே சண்டேனா குடும்பம்னா சண்டேனா வரணும். நீங்க பாருங்க, பெண்களுக்கு இப்ப மட்டும் இல்ல, சங்க காலத்துல இருந்தே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நடுவர்களே. இப்ப சாதாரணமா திருமணம், இப்ப madukkur ramalingam ஐயாக்கு திருமணம் அப்படின்னா madukkur ramalingam ஆகுது.
எப்படி
இப்ப இல்ல, நீங்க யோசிச்சிடாதீங்க, ஆமா அப்படின்னு பேர் சொல்லுவாங்க.
இப்போ வேணால் 60ஆம் கல்யாணம்னா பண்ணலாம்.
இப்ப சரவணனுக்கு திருமணம்னா இன்னாரு கல்யாணம். ஆனா சங்க காலத்துல புராணங்கள்ல என்ன சொல்றாங்க, நீங்க நல்லா யோசிங்க. முருகன் கல்யாணம் அப்படின்னு சொல்றது இல்ல, வள்ளி திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. ராமர் கல்யாணம் சொல்றது இல்ல, சீதா கல்யாணம்ங்கிறாங்க. அங்கே மதுரையில நீங்க இருக்கக்கூடிய மதுரையில சொக்கநாதர் திருமணம் சொல்றது இல்ல, மீனாட்சி திருக்கல்யாணம் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சங்க காலங்களிலுமே பெண்களுக்கான மதிப்பு தொடர்ந்து இன்று வரை நீடித்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த சூழலில் நாங்கள் பெண்களை மதித்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதுவே சான்று நடுவர் அவர்களே.
அதில் மீனாட்சி மதுரையை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே மீனாட்சி கல்யாணம் மட்டும் இல்லை, அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே பட்டமே அன்னை மீனாட்சிக்கு தான் சூட்டுவாங்க. செங்கோலை வந்து அன்னை கையில் தான் கொடுப்பாங்க. அதனால தான் கேட்பாங்க, உங்கள் ஊரில் வீட்டில் சிதம்பரம் ஆட்சியா மதுரை ஆட்சியான்னு கேட்குறதுக்கு காரணமே பட்டத்தையே பெண்ணுக்கு கொடுத்தவங்க மதிப்பு கொடுக்க மாட்டோமாமா அப்படின்னு அவர் கேட்குறார்.
ஆமா, கட்டிய தாலி உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய். கட்டிய தாலி உண்மை என்று நீ அன்று ராமனை நம்பி வந்தாய். மன்னவன் உன்னை மறந்ததென்ன, இந்த கண்ணீரில் கானகம் நனைந்ததென்ன. இரவென்றால் மறுநாளே விடியும், உன் தோட்டத்தில் அப்போது பூக்கள் மலரும். அன்பு கொண்டு நீ பாடு, காலம் போடும் பூக்கோடு. அன்பில்லை நான் ஆழ, தோளில்லை நான் பூச்சூட. துள்ளி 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 நீ பாடம்மா சீதையம்மா.
அன்னைக்கு ராமனை நம்பி வந்த சீதையாக இருக்கட்டும், இன்றைக்கு நவீன ராமன்களின் சீதையாக இருக்கட்டும், அனைவரையும் எங்கள் ஆண்கள் சமுதாயம், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் மதித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நடுவர்களை உண்மை. அதுவும் இந்த இன்னைக்கு இருக்க சூழல்ல, அதுவும் இந்த கொரோனா கஷ்ட காலங்களில் என் மனைவினா மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் இப்போ சமையலே பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ இரண்டாவது அலை அதிகரிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லாக்டவுனில் இருந்துக்கிட்டே இருக்கோம், 50% இருக்கணும்னு மாஸ்க் போட்டுட்டு தான் சமையல் பண்ணுறாங்க, மாஸ்க் போட்டுட்டு தான் மேக்கப்பே பண்ணுறாங்க.
ஓஹோ.
ஆமாம், லிப்ஸ்டிக் போடுறதுனா கூட மாஸ்க் மேலே தான் லிப்ஸ்டிக் போடுறாங்க. அன்னைக்கு டீ வடிகட்டி எங்கள் வீட்டில் காணாமல் போயிருச்சு. டக்குன்னு மாஸ்க் அலர்ட்னா டீயை வடிகட்டினா டீ ரெட் கலரில் இருக்குது.
ம்.
ஏன்னா சிவப்பு கலரில் இருந்தால் பொதுவாக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். அதனால இந்த நகைச்சுவைங்கிற பேரில் இதை நான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை.
அது சரி. மாஸ்க்குக்கு எத்தனை வகையான பயன்பாடு இருக்கு பாருங்க.
உண்மை நடுவர்களே, எல்லாம் அவங்க சொல்கிறாங்க மதிக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை, மதிக்கிறது உங்களுக்கு தெரிகிறது இல்லைன்னு தாங்க எங்களுடைய குற்றச்சாட்டு. ஒரு நிறுவனத்திற்கு ஆள் எடுக்கிறாங்க, நேர்முக தேர்வு.
ம்.
அந்த நேர்முக தேர்வு நடத்துகிற மேலாளர் சொல்கிறார், ஒரு வருடம் வேலை, 24 மணி நேரம் வேலை, இடையில 2 மணி நேரம் தான் ரெஸ்ட்டு, உங்களுக்கு மாத சம்பளம் கிடையாது. ஒரு வருஷம் கழித்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் தரோம் அப்படின்றாங்க. யாராவது வேலைக்கு போவீங்களான்னா யாரும் போக மாட்டோம், யாரும் நாங்கள் வரல அப்படின்ட்டான் இன்டர்வியூக்கு வந்தவங்கலாம். ஆனால் அவர் சொல்கிறாரு, இப்படி ஒரு வேலையை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வேற யாரும் இல்லை, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண் என்ற தாய் வடிவத்தில் அவள் பார்த்து கொண்டு இருக்கிறாள், நம்ம எல்லாம் அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களே. குழந்தைகள் அம்மாட்ட விளையாட்டா சொல்லுவாங்க, பேசத்தான் செய்வாங்க. இன்னும் அப்பாட்ட விளையாட முடியாது, அம்மாவை தான் சுருக்கி மா கூப்பிட்றாங்கல்ல, எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன்? அன்னையிடம் மட்டும்தான் அன்பு இருக்கும். அந்த அன்பு கொஞ்சம் அபரிமிதமாக எங்களுக்கு இருக்குது, அது உண்மைதான். அதுக்கு பேரு மரியாதை குறைச்சல் நீங்கள் எடுத்துக்கிட்டா, நீங்கள் என்ன கொஞ்சம் எங்கள் ஐயா முத்துநலவன் ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் லேட்டஸ்ட் அப்டேட்டுக்கு வரணும். பழைய 1100 போட்டு அமைக்கிட்டு இருக்காமல் லேட்டஸ்ட் செல்போன் வாங்கிட்டு வாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க ஐயா. ஐயாவுக்கு தெரியாது இல்லை, கொலையும் செய்வாள் பத்தினி உண்மைதான். கிட்டத்தட்ட 11 வருஷம் அத்தனை அட்டமிட்டு மர்றடு, அதனையும் தப்பிச்சு வந்துக்கிட்டு இருக்கேன் நான். டெய்லி சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு எதிர்ப்பு சக்தி அதிகரித்து இன்னைக்கு நான் வந்து நிற்கலை. இதுக்காக நான் குறை சொல்லிக்கிட்டா இருக்கேன் சொல்லுங்க? இதை குறையா சொல்லலை, நடக்கிறத சொல்கிறேன் நடுவர்களே.
இல்லை, ஒரு நீதிபதி கூட ஒரு கொலை வழக்கு நடந்திருக்கு. இதே மாதிரி கொலை வழக்கில் கொலை முயற்சி வழக்கு. நீதிபதி கேட்டிருக்காரு, ஏய் நீ உன் மனைவியை விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தியா? அதுக்கு அவன் சொன்னான், ஆமாம் எசமா, இதை மட்டும் கேளுங்க, நேற்று அவ என்னை ரசம் வச்சு கொல்ல பார்த்தால நீங்கள் அதை பற்றி கேட்டீங்களா?
யாருங்க கேட்குறா?
வைக்கிற ரசமே விஷம் மாதிரி வைக்கிதுன்னு சொல்லி அந்த கேஸ் நடந்திருக்கு.
உண்மையிலே இது மாதிரி கேஸ்னால் இன்னும் நிறையா இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக ஆண்களுடைய நினைப்பு பூரா எப்படின்னா, மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவு காணுவாங்க. திருமணத்துக்கு முன்பாக நமக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்கள் கனவு காண்கிறார்கள். கடைசி வரை இது கனவாவே முடிஞ்சிருது. அதனால எல்லா பெண்களும் டீச்சராக கனவு காண்கிறார்கள். இதில் உட்கார்ந்துருக்கிறதுல இவங்க டீச்சராக இருக்கிறாங்க, இவங்க டீச்சராக ஆக போகிறாங்க, பேராசிரியர் ஆக போகிறாங்க, இவங்களுக்கு டீச்சர் ஆகணும்னு கனவு இருந்திருக்கும். எல்லா பெண்களுக்குமே டீச்சர் ஆகணுங்கிறது ஒரு கனவு. ரொம்ப பேர்னால முடியலை, அதனால கணவனுக்கு மட்டும் டீச்சர் ஆயிடுறாங்க. தம்பி உட்காரு, எந்திரி, பேசாத, நில்லு, இதையும் ஏற்றுக்கிட்டு அவங்கள மதித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, அப்போ எப்படி நான் உங்களை மிதிக்கிறேன்னு சொல்றீங்க? இதான் நியாயம்.
ம்,
ஏன் இந்த பாயிண்ட் சொன்னால் அடுத்து பேசுகிற காலில் எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள்
அதான் அதான்.
நான் ஒரு 5 வேண்டுகோள் மட்டும் இவங்களுக்கு வச்சிடறேங்க ஐயா, வேற ஒன்றும் அதோடு நான் முடிச்சுட்டு உட்காந்துடுறேன்.
அப்படியா? சரி.
5 வேண்டுகோள். பொதுவாக பெண்களுக்கு நாங்கள் உங்களை மதிக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் உங்களுடைய புரிதல் தவறாக இருக்கிறது, அதான் உண்மை. உங்களுக்கு 5 வேண்டுகோள். என்னென்னா, அம்மா வீட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் போங்க, வேண்டுகோளாக சொல்கிறோம். 50 புடவைக்கு மேலே வச்சுருக்கவங்க எங்கள் அக்கா தங்கச்சிக்கு ஒரு 2 2 புடவையை பிரித்து கொடுங்க. பீரோல் முழுவதும் 500 புடவை வச்சு நீங்கள் வருஷம் ஃபுல்லாக என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஒன்று எப்படி நீங்கள் எனக்கு ஆர்டர்லாம் இல்லை, ரெக்வஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு சீரியல் மட்டும் பாருங்கள், அதுவும் Jaya TV யில் மட்டும் பாருங்கள். 10 மணிக்கு மேலே எங்கே போகிற எங்கே வர அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா இப்போ 10 மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியலை, வர முடியலை.
ஏன் இல்லையா 10 மணிக்கு மேலே எங்கே நீங்கள் எங்கே போகிறீங்க?
வீட்டுக்கு வெளியில் போனால்
10 மணி ஜனாதிபதியை பதவி ஏற்க போகிறீங்களா?
10 மணிக்கு தாங்கய்யா எல்லாம் உலகம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேணாமா? வெளியில் போனால் காவல்துறை விரட்டுறாங்க, வீட்டுக்குள்ளே வந்தால் மனைவி விரட்டுறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வழிதடு மரம் முட்டுச்சந்திலையா மாட்டிக்கிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்.
மனைவி சொல்கிறத கேட்டு அடங்கி வீட்டில் இல்லைன்னா அப்புறம் போலீஸ்காரர் சொல்கிறது தான் கேட்கணும்.
நிறைவான ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து ஃபோன் பாஸ்வேர்டு, பேங்க் பாஸ்வேர்டு இதை மட்டும் கேட்காதீங்க.
சொல்லுங்கள்.
இன்னும் நாங்கள் உங்களை மதிப்பு உங்கள் மேலே இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும். நடுவர் அவர்களே, பிடி உஷாவின் சாதனை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேன்பாக இன்று வரை தகர்க்கப்படவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திருச்சியைச் சேர்ந்த என் அன்பு தங்கை தனலட்சுமி 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 11.39 வினாடிகளில் கடந்து புதிய சாதனையை ஏற்படுத்தி இருக்கிறார். அவர் வெற்றி பெற்றவுடன் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய வளர்ச்சிக்கு என் அப்பா அம்மா காரணம், அதனால தான் நான் வளர்ந்தேன் அப்படிங்கிறது. இல்லை, அவங்க சொன்னது என்னுடைய பயிற்சியாளர், அவர் என்னுடைய பயிற்சியாளர் மட்டுமல்ல, என்னுடைய தந்தைக்கு சமானமானவர் என்று தன்னுடைய பயிற்சியாளரை ஒரு பெண் உயர்த்தி சொல்கிறாள் என்றால் அந்த பயிற்சியாளர் அவரது திறமை மேல் வைத்த மதிப்பு தான் இன்று பிடி உஷாவின் சாதனையை தகர்த்திருக்கிறார் என்றால் எப்படி இதுல மதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியுங்கிறதா என்னுடைய வாதம். நடுவர்களே, ஆண்கள் மட்டுமே களம் கண்ட அரசியல் காட்டாற்றில் தனி ஒரு பெண்ணாக இருந்து கிட்டத்தட்ட எத்தனையோ திட்டங்களை, நான் சொல்வது அரசியலுக்கு அப்பாற்பட்டு தொட்டில் குழந்தை திட்டம் முதல் மழைநீர் சேகரிப்பு திட்டம் முதல் அனைத்தையும் கொண்டு வந்த இரும்பு பெண்மணி. போப்ஸ் என்கிற ஆங்கில பத்திரிகை உலகத்தின் தலை சிறந்த 100 பெண்மணிகளை தேர்ந்தெடுத்தது. அதிலிருந்து தேர்வான ஒரே தமிழச்சி வீரமங்கை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்றால் உண்மையிலேயே அரசியலை கடந்து அவருடைய ஆளுமையை இன்றும் மதித்து கொண்டிருக்கிறோம்.